என் இனிய உயிர் நிழலே, மெல்ல அமர்ந்து உன் கண்களை மூடிக்கொள். இந்த நாள் முழுவதும் நீ ஓடிக்கொண்டே இருந்தாய். பல முகங்கள், பல சொற்கள், பல போராட்டங்கள். உனது தேடல் முடிவற்றதாக தோன்றலாம். ஆனால் இந்த நொடியில் அந்த ஓட்டத்தை நிறுத்திவிடு. மூச்சை மெதுவாக உள்ளிழுத்து மெல்ல வெளியே விடு. நீ சுமந்து கொண்டிருக்கும் கவலைகள் யாவும் வெறும் மேகங்கள் போன்றவை. மேகங்கள் வானத்தைச் சுமப்பதில்லை, அவை வானத்தில் மிதக்கின்றன. அவ்வளவுதான். நீயும் அந்த வானத்தை போலத்தான். தோல்விகளைப் பற்றி யோசிக்காதே, அவை வெறும் அனுபவ பாடங்கள். நாளை பற்றி அஞ்சாதே, அது இன்னும் பிறக்கவே இல்லை. இன்றைய குறைகளை மறந்துவிடு. நீ முழுமையானவன் என்பவர் இயற்கை உன்னை கவனித்துக் கொள்ளும். நீ உறங்கும் போது இந்த உலகம் என்று விடுவதில்லை. பிரபஞ்சம் உனக்காக இயங்கிக் கொண்டே இருக்கிறது. பால் நீ முன்னின் மடி தாய் தன் குழந்தையை அணைப்பது போல இந்த பூமி உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் ஈர்ப்பு விசை உன்னை பாதுகாப்பாக பிணைத்துள்ளது. நட்சத்திரங்களின் காதை கோடிக்கணக்காலே, நட்சத்திரங்களின் காவல் கோடிக்கணத்துள்ளது. நட்சத்திரங்கள் உனக்காக ஒளியை தணித்து அமைதியான பரிசளிக்கின்றன. காற்றின் தாலாட்டு மரங்களின் இலைகளை அசைக்கும் அதே காற்று உனது நெற்றியை வருடிச் செல்லும். அது பிரபஞ்சத்தின் வருடதல். ஒரு விதை போன புதைக்கப்படும் போது அழிந்து போவதில்லை. அது ஒரு பெரிய விருட்சமாக மாறுவதற்கான ஓய்வை எடுக்கிறது. கதிராடி படி வளரப் போகிறோம் என்று சிந்திப்பதில்லை. மழையும் மண்ணும் சூரியன் அதை வளர்க்கும் என்று அது இயற்கை நம்புகிறது. நீயும் அந்த விதையைப் போன்றவன். கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு பிரபஞ்சத்தின் கரங்களில் உன்னை ஒப்படைத்துவிடு. நீ செய்ய வேண்டியதெல்லாம் அமைதியாக இருப்பது மட்டுமே. உறங்குவதற்கு முன் இதை மனதிற்குள் சொல்லிக்கொள்: நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். பிரபஞ்சம் என்னை வழி நடத்துகிறது. நிம்மதியாக உறங்குகிறேன்.